அனைவருக்கும் வணக்கம். கடமைக்கும் நட்புக்கும் இடைக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு உணர்ச்சி போராட்டம் தான் இந்த சிறுகதை After Twenty Years, written by O Henry. இருபது வருடங்களுக்கு பிறகு. இந்த சிறுகதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு நியூயார்க் சிட்டி, அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் சிட்டியோட பேக்ரவுண்டில் அந்த பின்புலத்தில் எழுதப்பட்டது. இப்போ பாபி அண்ட் ஜிம்மி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ வந்து பிராடிஸ் டைனோ அப்படிங்கிற கஃபே முன்னாடி ரெண்டு பேரும் வெளிச்சத்தில் பத்து மணி போல் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும் பொழுது இப்போ ரெண்டு பேரும் அவங்கவுங்களோட வாழ்க்கையின் தேடலை நோக்கி பிரிஞ்சு போகிறாங்க. பிரியறதுக்கு முன்னாடி ஜிம்மி சொல்கிறான், எனக்கு இந்த ஊர், இந்த பில்டிங்ஸ் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இங்கேயே இருக்க போகிறேன்னு அவன் அங்கேயே இருக்கான். ஆனால் பாபி மட்டும் வெஸ்ட் நோக்கி, ஏன்னா மேலே நாடுகளை நோக்கி, வேறு நாடுகளை நோக்கி போகணும், நான் நிறைய சாதனைகள்லாம் படைக்கணும் அப்படின்னு போகிறான். அது போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உறுதி எடுத்துக்கிறாங்க. என்னென்னா, இருபது வருடங்கள் கழித்து இதே இடத்துல இதே நேரத்துக்கு பத்து மணிக்கு நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. இந்த காலத்தை ரீயூனியன்னு சொல்கிறோம். இந்த ஸ்டோரி எழுதப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருடம். அப்போவே ரீயூனியன் பற்றி பேசியிருக்காங்க. சரின்னு அதே மாதிரி காலங்கள் அவங்கள வெவ்வேறு வழியில் நடத்திடுச்சு. இப்போ இருபது வருடங்கள் கழித்து பாபி வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காரு. பல ஆயிரம் மைல்கள் கடந்து வந்து நின்றுட்டு இருக்காரு, வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் அங்கே வந்து இரவு காவலுக்காக இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர் இவரை பா பார்க்குறாரு. பார்க்க இருந்த உடனே என்னென்னு விசாரிச்சா அவர் அவருடைய கதைகள்லாம் சொல்கிறாரு. இப்படி நானும் என்னோட ஃப்ரெண்டோ இருபது வருடங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் இந்த இடத்துல பிரிஞ்சோம், அவனுக்காக காத்துட்டு இருக்கேன், அவன் கட்டாயம் சொன்ன சொல்ல மாற மாட்டான், எப்படியும் கரெக்டாக வந்துடுவான், டைமுக்கு வந்துடுவான், நான் முன்னாடியே வந்து நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த பாபி சொல்லும்பொழுது அப்படியா அப்படின்னு அவரோட கதைகளையெல்லாம் கேட்டுட்டு அவர் இருட்டில் இருந்தார். இவர் நல்லா. ஆனால் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இரவு கடைகள்லாம் மூடிடுச்சு. கொஞ்சம் மங்கலான ஒளியில் ரெண்டு பேரும் இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவர் வந்து போலீஸ் ஆஃபீஸர் வந்து அவரோட முகத்தை பார்க்க முடியுது, ஆனால் அவர் பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு இருளில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்று சரி குட் லக் பாருங்க அப்படின்னு போலீஸ் ஆஃபீஸர் போயிட்டாரு. போன உடனே ஒருத்தர் வராரு. ஓ இதுதான் ஜிம்மி அப்படின்னு ஓடி போய் ஜிம்மி பாபி அப்படின்னு ரெண்டு பேரும் கை குலுக்கி பேசி, சின்ன சின்ன வயசுல நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், என்னெல்லாம் பண்ண பேசணும், எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், ஜாலியாக இருந்தோம், என்னென்ன வேலைகள்லாம் பண்ணோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பயங்கரமாக சந்தோஷமாக பேசிகிட்டே இருக்கும் பொழுது நில நல்ல வெளிச்சத்துக்கு வராங்க. ஒரு இடத்துல பிரைட்டான இடத்துக்கு வந்தோடனே இந்த பாபி என்ன செய்கிறான், டக்குன்னு ஜிம்மி பார்த்து, see you are not Jimmy, நீ ஜிம்மி கிடையாதே, are you Jimmy அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் மூமெண்ட் அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமாம் நான் ஜிம்மி இல்லை, நான் ஆஃபீஸர் கிளாக்கு. ஜிம்மி வந்து உங்களுக்கு முன்னாடியே வந்து வெயிட் பண்ணார், உங்களை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு, நீங்கள் யாருங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாரு, ஆனால் அவரை உங்களை உங்களை அவரால் உங்களை கைது செய்ய முடியலை, ஏன்னா வெஸ்ட்டில் உன்னை தேடி இருக்கக்கூடிய கிரிமினலுங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, இந்தாங்க இந்த பேப்பரை உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவே அவன் புரிஞ்சுக்கிட்டான். கையில் அந்த பேப்பரை எடுத்து வாசிக்கிறான். வாசித்தா டியர் ஃப்ரெண்டுன்னு போட்டு பாபி அப்படின்னு போட்டு அவர் சொல்லியிருப்பார். நான் உன்னை நான் உன்னை பார்த்த உடனே நீ யாருங்கிறத அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேன். அதே சமயத்தில் நம்மோட நட்பின் ஞாப ஞாபகங்களும் எனக்கு மனசில் ஓடுச்சு. அதனால் என்னால் இதை பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு your old friend Jimmy அப்படின்னு லெட்டர் கொடுத்துருப்பாரு. அதை பார்த்த உடனே அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா இவர் வந்து அங்கே தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு கிரிமினல் வெஸ்ட்டில் அவரை தேடிட்டு இருக்காங்க. அந்த கிரிமினல் தான் இவருங்கிறது தெரியுது. இப்போ ஆனால் ரெண்டு பேருமே அந்த நேரத்துக்கு வாக்குறுதியை காப்பாற்றணுங்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ நட்பா கடமையான்னு பார்க்கும் பொழுது ஜிம்மியால் ஒரு ஃப்ரெண்டாக இருந்து இருபது வருடங்கள் கழித்து பல்லாயிரம் மைல்கள் கடந்து ஓடி வந்து தன்னை பார்க்கணுன்னு வந்திருக்கக்கூடிய தன்னோட ஃப்ரெண்டை எப்படி தானே வந்து அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது முடியாமல் தான் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அரெஸ்ட் பண்ண வைக்கிறாரு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? மனுஷர்கள் வந்து எவ்வளோ நல்லவங்களா எப்படி இருந்தாலும் சரி, காலமும் சூழலும் எப்படி வேணாலும் மாற்றிடலாம். அவங்க எப்போவுமே நம்ம சொன்ன சொல்ல எந்த காலங்களிலுமே காப்பாற்ற முடியும்னு சொல்ல முடியாது. நம்ம எப்படி லைஃப்பை சூஸ் பண்ணுறோம், நம்மளோட வாழ்க்கை எப்படி போகுதுங்கிறத வச்சு தான். ஆனால் கடமையா இல்லை நட்பா அப்படின்னு பார்க்கும்பொழுது எதுக்கு முன்னுரிமை தரணும், எதுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும்னு பார்க்கும்பொழுது அவருக்கு வேலை வழி இல்லை. அதனால் அரெஸ்ட் பண்ணிட்டாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.